Good evening to everyone. எல்லோரும் பிஜிடிஆர்பிக்காண்டி படிச்சிட்ருக்காங்க. எக்ஸாம்ஸ் இன்னும் வரலனாலும் ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம படிக்க ஆரம்பித்தா தான் நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணி நம்மளோட டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதனால் ஆல்ஃபா கோச்சிங் சென்டர்லேருந்து we are conducting our test batch, which is going very successfully and very good. So those who are all are want to join in this test batch, please contact Alpha Coaching Center. So நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு இன்ட்ரோ வீடியோ தான். இந்த இன்ட்ரோ வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும், whatever we need, whatever we have to do அப்படின்றத நோக்கி அப்படியே போய்கிட்டே இருக்கோம். ஸோ நம்மளோட டார்கெட் என்னவாக இருக்குது? We are preparing for PGTRB examinations to clear the exams and to get a satisfied and permanent job. So அப்படின்றப்ப நம்ம அதுக்கு வந்து எவ்வளோ ஃபோக்கஸ்டாக நம்ம மூவ் ஆன் பண்ணணும், நம்ம அதுக்காக என்னென்ன வழியெல்லாம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்றதுக்காக தான். ஸோ எல்லா சக்ஸஸுமே எதுக்கு பின்னாடி இருக்குது அப்படின்னா, எல்லாரோடைய தோல்வியான முயற்சிகளுக்காண்டி. ஸோ நம்மளோட தோல்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முயற்சியிலேருந்து தான் எல்லா தோல்வியும் வந்துட்டே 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 தான் இருக்கும். நம்ம அதெல்லாம் தாண்டி தாண்டி முன்னேறி போய் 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 முயற்சி பண்ணால் மட்டும்தான் என்னவாக இருக்கும், நம்மளோட சக்ஸஸை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ எல்லாருமே சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க, but they are not trying to good and effort. நம்ம கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிற வரைக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியாது, அச்சீவ் பண்ணவே முடியாது. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு சாதாரணமாகவே இப்போ வந்து இங்கே நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம். நம்ம for example we are going to some native place அப்படின்னா, நம்ம அங்கேருந்து இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போகிறப்ப நமக்கு என்னவாக இருக்கும்? So we have some pains because due to travelling time. அப்படின்றப்ப இங்கேருந்து நம்ம போகணும்னு நினைக்கிற இடத்துக்கு போகிறப்பே லைட்டாக ஒரு பெயின் இருக்குது. We are adjusting because we have to notice our native. அப்படின்றப்ப சாதாரண ஒரு இதுக்கு நம்ம பெயின் இருக்குது. அப்படியா, இப்போ நம்ம ஏதாவது நம்ம ஒரு வெற்றியை நோக்கி நம்ம மூவ் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப நமக்கு பெயின் இருக்குன்னா, we have to say thanks to them. And நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம ஃபோக்கஸாக முன்னேறிட்டு தான் இருக்கோம் அப்படின்றது தான் நம்மளுடைய பேட்ஜாக இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம வந்து என்னென்னா எப்போதுமே ஒரு மூணே மூணு வார்த்தையை மட்டும் தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளால் முடியும், நம்ம முயற்சி பண்ணணும், நம்மளோட நம்பிக்கை வந்து நம்ம யாரும் இது பண்ணக்கூடாது அப்படின்ற மூணு வார்த்தையை மட்டும் நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா we have நம்மளால் கண்டிப்பாக முடியும். ஸோ முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தை என்ன செய்யும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த முடியும் அப்படின்ற வார்த்தை என்னன்னா, உங்களை வந்து நம்மளே நம்மளால் மாற்ற முடியும். இந்த நம்மளால் இதை பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். ஆனால் நம்மளால் முடியும் அப்படின்னா it is ஒரு positive vibe. Whether you get an a positive vibe, you have an energy. Whether you have an energy, you have an effort. You have an great effort to do their work. நீங்கள் அந்த ஒர்க்கை நல்லா பண்ணீங்கன்னா we have an increment. அப்படின்னா அந்த மாதிரி மூவ் ஆன் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அப்படின்றப்ப முடியும் அப்படின்ற வார்த்தையை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப நம்பணும். அதுக்கப்புறம் முடியும் அப்படின்னு நம்பிட்டு மட்டும் பேசாமல் இருந்துடவே கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், முயற்சியும் எடுக்கணும். ஒரு நாளில் உங்களோட முயற்சி என்னவாக இருக்குன்னா, உங்களோட வாழ்க்கையிலே டேர்னிங் பாயிண்ட்டாகவே மாறும். ஏன்னா நம்ம எஃபர்ட் எடுத்துகிட்டே இருக்கோம், எடுத்துகிட்டே இருக்கோம், எடுத்துகிட்டே இருக்கோம்ன்றப்ப நமக்கு வந்து என்னவாகும், பேஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கும். We have an strong base to get a great building.
அப்படின்றப்ப நம்ம வந்து முயற்சி எடுத்துகிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு நம்பணும். இது ரெண்டுமே வேணும் அப்படின்னா நமக்கு என்ன வேணும்? நம்பிக்கை வேணும். உங்களை நீங்களே நம்பலைன்னா உங்களை யார் நம்புவா? So we have to hope yourself. So இதே மாதிரி அப்படியே இதே ஹோப்லேயே இந்த த்ரீ வேர்ட்ஸை நல்லா ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணி PG TRBக்கு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். For an extra experience, you can please join then test batch also. Thank you so much.